மேம், மேம் இங்க பாருங்க. மேம் இங்க பாருங்க. மேம், மேம் இங்க பாருங்க. கேமரா அங்க பாருங்க. சார், சார் இங்க பாருங்க. மேம் இங்க பாருங்க.
கொஞ்சம் பின்னாடி போங்க. கொஞ்சம் பின்னாடி போங்க.
பின்னாடி, நீங்க பின்னாடி வாங்க.
Ma'am look ma'am.
Ma'am look here ma'am.
Straight, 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 straight. இங்க மேடம், இங்க இங்க straight, straight, straight.
Ma'am இங்க பாருங்க. Ma'am straight ma'am.
Ma'am.
Ma'am here ma'am.
Lighting machine. கொஞ்சம் பின்னாடி பின்னாடி
Wait பண்ணுங்க, wait பண்ணுங்க.
Straight madam, madam straight straight.
Ma'am here ma'am. Ma'am, ma'am straight
ma'am, straight ma'am. Next next இங்க மேம், இங்க மேம். மேம் மேடம் இங்க இங்க இங்க.
மேம் இங்க மேம். மேம் ஆய் காமிங்க மேம்.
அழகு தமிழில் தொகுத்து வழங்கிய தொகுப்பாளர் நெறியாளர் ஐஸ்வர்யா அவர்களுக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும்.
நிழற்குடை படக்குழுவை வாழ்த்த வந்திருந்த அத்துணை சிறப்பு விருந்தினர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை படக்குழுவினர் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். பிரஸ் அண்ட் மீடியா உங்க எல்லாருக்கும் ஸ்பெஷல் thanks. நீங்க நல்ல நல்ல படங்களை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க தவறுனதில்லை. அதே மாதிரி மே 9 அன்னைக்கு ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய நிழற்குடை படத்தையும் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நம்புறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
போ.